Wait wait wait, video skip பண்ணாதீங்க. இந்த வீடியோ உங்களுக்காக தான். ம் ஏய், இதை பண்ணாத, அதை பண்ணாத, இது பண்ணா உனக்கு ஒரு நல்ல இம்பாக்டா இருக்காது, இது பண்ணா உனக்கு கரெக்டா இருக்காது, இதை பாரு நான் மத்தவங்களுக்காக சொல்லல, உன்னை யாரும் ஒருத்தர் தப்பு சொல்லிடக்கூடாதுங்கிறதுக்காக உனக்கான ஒரு நல்ல காதலனா, ஒரு நல்ல காதலியா, ஒரு நல்ல நண்பனா, ஒரு நல்ல தோழன் தோழியா நான் உனக்கு வந்து நான் சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு ஒருத்தங்க நல்லதுக்கு சொல்லும் போது கூட நமக்கு அது எப்படி தெரியும், எட்டிக்கா கசப்பு மாதிரி பயங்கரமா நமக்கு வந்து கோவம் வரும். என்னோட லைஃப் எனக்கு பார்த்து தெரியாதா, நீ யார் என் லைஃப் வந்து ரூல் பண்றதுக்குங்கிற அளவுக்கு நம்ம கோவப்படுவோம். நண்பா, அப்படிப்பட்ட ஒரு ட்ரூவான ரிலேஷன்ஷிப்போ ஃப்ரெண்ட்ஷிப்போ உங்க லைஃப்ல கிடைக்கும் போது அது என்ன ஏதுன்னு சொல்லிட்டு ஒரு பையனோ ஒரு பொண்ணோ அது வேல்யூ பண்ணாம விட்டுட்டோம்னா அந்த டைம்ல நமக்கு தப்பா தெரியும் போது நீ ஏன் எனக்கு அப்படி சொல்ற, அது நான் ஏன் நான் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்னாலே அந்த பர்சன் இதனாலதான் நான் சொன்னேன்றதை உங்ககிட்ட விளக்கிட போறாங்க. அதை விட்டுட்டு நீ எனக்கு சொல்லாத, எனக்கு என் லைஃப்பை பார்த்துக்க தெரியும்னு சொல்லிட்டு எப்போ நம்ம தாங்குற ஒரு அகங்காரத்துல ஆடிட்டு கடைசியில அந்த பர்சன் நம்மளை விட்டுட்டு போனதுக்கு அப்புறமேட்டு ஃபீல் பண்ணி என்ன பிரயோஜனம்? உங்ககிட்ட அந்த பர்சன் வரவா போறாங்க? சிம்பிளா ஒன்னே ஒன்று சொல்றேன், ஒரு சில விஷயங்கள்லாம் நம்ம லைஃப் விட்டு போனதுக்கு அப்புறம் தான் அதை வந்து நம்ம நெருப்புல போட்டு எரிக்கும் போது தான் அது கல்லா நம்ம எரிச்சது இல்லைன்னா ஒரு வைரமா அப்படிங்கிறது தெரிய வருது. கல்லை எரிச்சிட்டா கூட இம்பாக்ட் தெரியாது. உண்மையான ஒரு வைரம் உங்ககிட்ட இருந்து அது சொல்றதை அலட்சியப்படுத்திட்டு அந்த வைரம் உங்களை விட்டு போனதுக்கு அப்புறம் அதை நெருப்புல இருந்து எரிச்சிங்கன்னா அதுக்கப்புறம் யோசிச்சு எந்த பிரயோஜனமும் இல்லை. அதனால கிடைச்ச வைரத்தை தக்க வச்சுக்கோங்க, லைஃப் நல்லா இருக்கும். புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன்.